ஒளிப்பிழம்பான அன்னைக்கு கீதாஞ்சலி. இருள் நிறைந்த குகையை ஒளி நிரப்புவது போல் என் ஜீவனின் உள்ளம் நிறைவு பெறுகிறது. அது ஜோதியால் நிரம்பி வழிகிறது. மீட்டப்பட்ட வாழ்வின் ஆயிரம் நரம்புகள் சுருதியை எழுப்புகின்றன. என் பூர்வோத்திரத்தின் பெருமைகளை கண்டுகொண்ட அது என் எதிர்காலத்தின் சிகரங்களை எட்டும் வண்ணம் இன்றைய நிகழ்கால நிகழ்ச்சிகளை மாற்றுகின்றது. அந்தகார இருளை ஜோதியமயமான சத்திய பிழம்பாக மாற்றவும், கோரத்தின் கொடுமையை அழகின் சிறப்பாக்கவும், தவறை நேர்படுத்தவும் வேண்டி என் ஜீவனின் பாதாள ஊற்றுகள் வழிந்தெழுந்து வானை நோக்கி உயர்ந்து சொர்க்கத்தின் ஜோதி மழையை சந்திக்கின்றன. தாயே, ஜோதிமயமான என் சொர்க்கமே, என் குறுகிய மனத்திடையே நீ உதயமாகிவிட்டாய். ஆழங்காண முடியாத என் பாறை நெஞ்சத்திடையே சந்து பொந்துகளால் ஒளி உள்ளே வர முடியாதபடி அடைக்கப்பட்ட என் ஜீவனுள்ளே மரணமிலா பெருவாழ்வின் துடிப்பான இதயத்தை நீ ஏற்படுத்திவிட்டாய். இருள் நிறைந்த என் மனத்தினூடே உயிர் நிறைந்த ஒரு மூலையை ஒளிமயமாக ஏற்படுத்தியிருக்கிறாய். தஞ்சம் புக நான் அங்கு சென்ற பொழுது உன் திவ்ய தரிசனம் எனக்கு கிடைத்தது. தாழ்ந்த சக்திகளின் சுறுசுறுப்பான செயல் இடையறாது நிகழ்கிறது. அதனிடையே நான் உன்னை கண்டேன். ஜோதிமயமான உயர்ந்த சக்திகளின் விரைவான வேலைகள் தடையின்றி மேலே இயங்குகின்றது. அங்கும் உன்னை கண்டேன். அந்த வாழ்க்கைக்கு இதுவரை இல்லாத ஜீவனை நீ அளித்துள்ளாய். பிரகாசமற்ற அவ்வொளியை ஜோதியின் சுடராகச் செய்தாய். எங்கு காணிலும் உன் ஜீவ ஜோதியின் திவ்ய தரிசனம். சர்வ வியாபியாகிய உன்னை தரிசிக்க விழையும் என் ஆர்வக்குரல் உன் காதிற்கு எட்டிவிட்டது. அறியாமையால் நான் கேட்ட வரத்தை புறக்கணித்து அளவிறந்து உன்னை எனக்கு காட்டிவிட்டாய். நான் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்கும் பொழுது என்னுடன் இணைந்து இரண்டர கலந்து விடுகிறாய். நான் பொய்யையும் தவறையும் நாடும் பொழுது கண் காணாத தூரம் விலகி போகின்றாய். கருத்த இருளின் நிழல் என் மீது விழாத போது, என் ஜீவனின் கூறுகள் பொய்யையும் புரட்டையும் விட்டொழித்த போது, என் உடலின் அணுக்களெல்லாம் உன் சொந்த வீடாகவும் உன் தெய்வ திருக்கோவிலாகவும் மாறும் பொழுது, உன்னுடன் இரண்டர கலந்த நிலையிலும் நான் உன் துதி பாடுவதை நீ கேட்கும் பொழுது, என் பொன்னான ஞானத்தை நீ உருக்கி பக்தியின் ஜீவ நதியாக ஓட்டும் பொழுது, இந்த மண்ணை உடைத்து சக்தியை நீ விடுவிக்கும் பொழுது, என் கர்வத்தை நீ உன் சக்தியாக மாற்றும் காலத்தில், என் அறியாமை இருளை உன் ஞானத்தின் ஜோதியாக மாற்றும் பொழுது, என் சிறுமையை உன் பரந்து விரிந்த பெருமையாக மாற்றும் பொழுது, என் வீரிய தன்னலத்தை சிறந்த உன் சக்திகள் சேருமிடமாக்கும் பொழுது, என் பேராசையை இடையறாது உன் சத்தியத்தை தேடும் ஆர்வமாக மாற்றும் பொழுது, என் ஆணவத்தை தெளிவு பெற்ற உன் கருவியாக்கும் பொழுது, என் புத்தி உன் ஞானப்பிழம்பின் புகலிடமாகும் பொழுது, என் நெஞ்சம் உன் ஆர்வக்கனலின் ஆசனமாகும் பொழுது, என் ஜீவியம் உன் திருக்கரங்கள் தீண்டும் பளிங்கு மலராகும் பொழுது, என் உடல் எனக்காகவே உன்னிடம் காத்திருக்கும் வரப்பிரசாதத்தின் பாத்திரமாகும் பொழுது, ஒளிமயமான தாயே, என் எதிர்காலம் லட்சியம் உண்மையாகவும் பூரணமாகவும் பொலிவு பெற்று நிறைவடையும். என்னுள் ஆர்வம் பொங்கி எழுந்து தலை நீட்டுகிறது. என் ஆர்வக்கனலின் அகன்ற குறிக்கோளை அடைய நீ.